Adi Dravidar மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக. Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர். கேரளா ஹெர்பல் டீ, உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
எல்லா கிழமைகளும் நல்ல கிழமைகள் தான். எல்லா நட்சத்திரமும் இறைவன் படைப்பில் நல்ல நட்சத்திரங்கள் தான். ஆனால் வெள்ளிக்கு ஏன் இத்தனை முக்கியத்துவம் தருகிறோம்? சுக்கிரன், the love God. சுக்கிரன் ஒரு காடு மட்டும் இல்லைன்னா நம்மளால சாதாரணமாக இயங்கவே முடியாது. வாழ்வின் நாவில் அவ்வப்போது தேன் தடவுவது சுக்கிரன். பசையற்ற முத்தங்களை பசையான முத்தங்களாக மாற்றுவது சுக்கிரன். காதலை தர்றவரே சுக்கிரன் தான். உங்க மனைவி நீங்க லவ் பண்றீங்களா, சுக்கிரன் தான் காரணம். அல்லது நீங்க உங்க பணியை லவ் பண்ணி, அது கூட சுக்கிரன் தான் காரணம். லவ் எல்லாமே சுக்கிரன் தான். ஒரு விஷயத்தை விரும்பி செய்யும் ஒரு குணத்தை கொடுக்கறது சுக்கிரன். நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி தலைவர் டைலாக். ஸோ இது தலைவர் பேசினா தான் நல்லா இருக்கும். கோல்டுக்கு இவருக்கும் செட்டே ஆகாது. நீங்க பண்ணவே கூடாது. ஜுவல்லரி ஷாப் வச்சிருந்தீங்கன்னா பண்ணாதீங்க. ஜுவல்லரி ஷாப்பை மா அதுக்கு பதிலாக வெள்ளியும் பிளாட்டினமும் வீங்க, நல்லா ஓடும். உங்க கையை விட்டு பணம் போகக்கூடாது சார். யாருக்குமே பணம் அப்படி தராதீங்க. தந்தீங்கன்னா போயிடும் உங்களை விட்டு. அது லக்ஷ்மி. உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து ராசிகள் பார்த்தோம். ஒவ்வொரு ராசிக்கும் உரிய அதிர்ஷ்ட பொருட்கள் என்னெல்லாம் வச்சா வீட்டில் பணம் வரும்னு பார்த்தோம். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் உரிய எதெல்லாம் வந்து பிறவி குணங்கள் எல்லாம் பார்த்தோம். இப்படிலாம் நிறைய ராசிகள் ரீதியாக புத்தாண்டு பலன்கள் எல்லாம் வந்துட்டு இருந்தோம். ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, சில பேருக்கு ராசிகள் தெரியாது. ராசிகள் தெரியாமல் என்ன ஆகும்னா, அவர்கள் கிழமைகளை மட்டுமே தெரிந்து வைத்திருப்பார்கள். அந்த கிழமைகள் தெரிந்தவர்களுக்கு, சார் எனக்கு என்னன்னு தெரியலப்பா, புரட்டாசி மாதம் இந்த மாதிரி நீ வந்து வெள்ளிக்கிழமை பிறந்த நீ அப்படிம்பாங்க. அம்மா கரெக்டாக சொல்லுமா, நான் என்னப்பா பண்ணுறது, அன்னைக்கு தான்ப்பா உங்கள் அப்பா மிலிட்ரிலேருந்து வந்தார் வீட்டுக்கு. எதையாவது ஒரு குறிப்பு வச்சுருப்பாங்க, ஒரு அடையாளம் மாதிரி வச்சுருப்பாங்க. அம்மா இதெல்லாம் வச்சு ஜாதகம் எப்படிம்மா பார்க்கறது, அப்போ கடைசி வரைக்கும் எங்களுக்கு ஜாதகமே பார்க்க முடியாதா? அப்படிலாம் கிடையாது. ஜோதிட சாஸ்திரத்திலே நிறைய வழிகள் இருக்கிறது. சாமுத்திரிகா லட்சணம் நம்ம சொல்கிற மாதிரி நம்மளுடைய நான் இது சோழியை போட்டு பார்க்கலாம், நம்ம பிரசன்னம் பார்க்கலாம், அதே மாதிரி நம்ம வந்து கைரேகை பார்க்கலாம், நியூமராலஜி பார்க்கலாம், அவர்களை கிழமைகள் பற்றியும் பார்க்கலாம். இந்த கிழமையில பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு சாஸ்திரம் இருக்குது. இந்த கிழமையில பிறந்தவங்க லக்ன நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி, நக் அப்புறம் நட்சத்திராதிபதி, தி ராசியாதிபதி, தினாதிபதினு கொடுக்குறாங்க. அந்த தினா இதுதான் ஜோதிடத்தினுடைய சாஸ்திரம். அப்போது தினாதிபதினா என்னன்னா, ஒரு தினத்திற்கு ஒருவர் அதிபதியாக இருக்கிறார். அதனால தான் நம்ம எந்த காரியங்களாக இருந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோம், புதன்கிழமை பண்ணிடலாம் சார், சார் வெள்ளிக்கிழமை பண்ணிடலாம் சார். அந்த வெள்ளிக்கிழமை பண்ணுறதுல என்ன சிறப்பு sir? If you go for பழைய பாடல்கள் விளம்பரப்பா, வெள்ளிக்கிழமை மங்களம் கமழ உள்ள மகிழ உதிரண்டன, இந்த கம்பெனிக்காரன் கேட்க போகிறாங்க. ஸோ டனே நானானா பெண்ணே நீராடு. அப்போ அந்த வெள்ளிக்கிழமை அது என்னமோ தெரில சார், வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. நம்ம நினச்சிக்கிறோம் பெண்கள் மட்டும்தான் வந்து ஆத்தா மாரி ஆத்தா கும்பிட்றாங்க, அதர்வைஸ் வெள்ளிக்கிழமை இதெல்லாம் நடக்குது சார். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப பெரிய பிராண்டு. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆண்களுமே வெள்ளிக்கிழமை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமை ஆரம்பிப்போம், வெள்ளிக்கிழமை பண்ணுவோம், வெள்ளி. அதனால தான் வெள்ளி அப்படிங்கிறது வந்து என்ன, வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியாருக்கு அருளேனா. நீ என்ன பண்ணாலும் வெள்ளிக்கிழமை பண்ணால் சிறப்பு அப்படின்னு நமக்கு ஒரு மைண்ட் செட். ஆனால் எல்லா கிழமைகளும் நல்ல கிழமைகள் தான், எல்லா நட்சத்திரமும் இறைவன் படைப்பில் நல்ல நட்சத்திரங்கள் தான். ஆனால் வெள்ளிக்கு ஏன் இத்தனை முக்கியத்துவம் தருகிறோம்? சுக்கிரன், the love God. சுக்கிரன் ஒரு ஆள் மட்டும் உலகத்தில் இல்லைன்னா, சுக்கிரன் ஒரு காடு மட்டும் இல்லைன்னா நம்மளால சாதாரணமாக இயங்கவே முடியாது. வாழ்வின் நாவில் அவ்வப்போது தேன் தடவுவது சுக்கிரன். பசையற்ற முத்தங்களை பசையான முத்தங்களாக மாற்றுவது சுக்கிரன். சுக்கிரன் தான் எல்லாத்துக்குமே காரணம். இயந்திர சக்கர இயந்திர பற்களுக்குள் மாட்டிக்கொண்டிருக்கும் மனிதனை விடுவித்து காதலிக்க சொல்கிறாரே அவர்தான் சுக்கிரன். என்ன சார் கவிதையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க? சுக்கிரன்னாலே கவிதை தான், அதான் சொல்ல வந்தேன். கடலுக்கு காதல் வந்தால் கரையேறி வந்தால் போதும், கவிதைக்கு காதல் வந்தால் தாங்காத அப்படி முத்தே முத்தம்மா அப்படி அந்த முத்தம் லவ் எனி டைம் லவ்லேயே இருக்கிறது என்னன்னா அது சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் அப்படின்னாலே லவ் சார். உலகத்துல காதல் இல்லையேல் என்ன ஆகும் பூமி? நினைச்சு பாருங்க. காதல் இல்லைன்னா என்ன ஆகும்? இந்த காதல் இல்லைன்னா இந்த கருப்பு வெள்ளை பூமியை கலராக்கியதே காதல் தான். ஒவ்வொரு வண்டுகளும் பூக்களோடு செய்தது வெறும் மகரந்தம் பயிற்சியை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது ஒரு காதலின் துவக்கம். காதலை தர்றவரே சுக்கிரன் தான். உங்க மனைவி நீங்க லவ் பண்றீங்களா, சுக்கிரன் தான் காரணம். அல்லது நீங்க உங்க பணியை லவ் பண்ணி, அது கூட சுக்கிரன் தான் காரணம். லவ் எல்லாமே சுக்கிரன் தான். ஒரு விஷயத்தை விரும்பி செய்யும் ஒரு குணத்தை கொடுக்கறது சுக்கிரன். ஸோ இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் ரொம்ப லவ்வபுளா இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா எதையா எல்லாத்தையும் ஒரு லவ்வபுளாவே திங்க் பண்ணுவாங்க. வேண்டாம், துடைத்து கொள்ள விரும்பாத காதலியின் முத்தத்தை போல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எல்லாத்தையும் ரசிப்பாங்க, எல்லாத்தையும் ரசிப்பாங்க. அவர்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அந்த காதலின் சிதறல்களை அவங்க எண்ணி பார்ப்பார்கள். ஸோ இவங்க ரொம்ப பகட்டான ஆட்கள். பார்த்தீங்கன்னா சில்வர் தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெள்ளி, சில்வர் கலர், ஜிகி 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 ஜிக்குன்னு இருக்கணும். இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இந்த போட்டிக்கில் வாங்கினேன். This is five thousand rupees. ஆக்சுவலாக நான் வந்து அங்கே போனப்போ எனக்கு மேரேஜ் இதெல்லாம் சுக்கிரன். சுக்கிரன் வந்தாலே அந்த செலிபிரிட்டி வந்துடும், செலிப்ரேஷன் எல்லாத்தையும் கொண்டாடுறது. சார் சில பேர் சாதாரண ஒரு பிறந்த நாள் விழா போயிருப்பீங்க, பெரிய அப்படியே நூற்றாண்டு விழாவுக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அந்த ஒன்றுமே இருக்காது, காசு செலவே ரொம்ப கம்மி தான். ஆனால் அதை அவ்வளோ பிரம்மாண்டமாக காட்டியிருப்பார். நம்ம ரமேஷ் சார்ட்ட அடிக்கடி சொல்லுவேன், நம்ம செட்டு மாதிரி ஒரு செட்டு உலகத்திலே கிடையாது சார். எவ்வளோ ரசித்து பண்ணுறீங்க, ரசித்து பண்ணுற எல்லாமே சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய அருள் இருந்தால் மீடியா வந்துடும், சுக்கிரனுடைய அருள் இருந்தால் வெளிச்சம் வந்துடும். ஒரு கேமரா லைட் எரியுதே, இது சுக்கிரன். சுக்கிரன் இருந்தால் அந்த கேமரா லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ஸோ சுக்கிரன் இருந்தால் அழகு. பார்த்தீங்கன்னா சில பேர் அந்த பியூட்டி மாடலாக இருப்பாங்க. அப்படி ஒரு ஒரு சும்மா ஒரு போஸ் ரொம்ப அழகாக இருக்கும். அது அவங்க தான் பண்ண முடியும். நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி தலைவர் டைலாக். ஸோ இது தலைவர் பேசினா தான் நல்லாயிருக்கும். அந்த சுக்கிரனுடைய அருள் என்ன அப்படின்னா, அந்த பாப்புலே அந்த பாப்புலர் பண்ணுறது. பாப்புலர் சார், நிறைய விஷயங்கள் இங்கே பாப்புலராக இருக்குது. ஆனால் சுக்கிரன் இருந்தால் என்ன பாப்புலர்னு நம்ம பார்த்துக்கணும். எங்கள் ஊர் பக்கம் ஒருத்தர் இருந்தார், வாலாஜால ஒருத்தர் இருக்கார். அப்போ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, மஞ்சகாமால. அப்போ அந்த ஃப்ரெண்டுக்கு என்ன பார்க்குறோம், ம மா வாலாஜால இருக்க மகேஷ்ட மருந்து இருக்குது, பச்சிலை மருந்து. அப்போ ஃபோன் பண்ணி கேட்குறோம், மிஸ்டர் மகேஷ், நான் இந்த மாதிரி ராம்ஜி பேசுகிறேன், என் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை, அவரை கூட்டிகிட்டு வரலாமா? ஆ கூப்பிட்டு வரலாம். ஆ எங்கே வர கூகுள் மேப் அனுப்பிடுங்க, நான் லொக்கேஷன் வந்துடுறேன். அதெல்லாம் தேவையில்லை சார், வாலாஜா பஸ் ஸ்டாண்டில் இறங்கி மஞ்சகாமலை மகேஷ்னு சொல்லுங்கள், உலகத்துக்கே தெரியும். மஞ்சகாமலை மகேஷ்னா சின்ன குழந்தை கூட கூட்டு வந்து விட்டுரும் சார். அவர் எந்த யூடியூப்லேயும் இல்லை, எந்த சேனல்லையும் வர்றதில்லை. ஆனால் அவர் அங்கே அவ்வளோ பாப்புலர். இந்த மேட்ரு என்ன அப்படின்னா, பாப்புலாரிட்டி அப்படிங்கிறத சுக்கிரன் பிளஸ் பண்ணிட்டாருன்னா சும்மா ஒருத்தர் ஏதாவது ஒரு ஷார்ட்ஸ் அது பார்த்தா பயங்கர ஹிட் ஆகிடும் சார். அவங்கவுங்க நேரம் அவங்கவுங்க நேரம் அதுதான் வந்து லக்குங்கிறது. மீடியா என்பது ஒரு லக்கு, சினிமா என்பது ஒரு லக்கு. ஒரு சின்ன போஸ்டில் நடிச்சிருப்போம், அது பார்த்தா எங்கேயோ போய்டும். ஒய் this Kolaveri song இவ்வளோ பெரிய ஹிட் ஆகும்னு அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு ட்ரெண்ட் சேஞ்சிங் எல்லாமே சுக்கிரன் பண்ணுவார். இந்த சுக்கரன்னா அழகு, சுக்கரன்னா பியூட்டி நான் சொன்னேன். ஸோ பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்க, மகிழ்வுந்துகள், ஏசி காரு, அப்படி சுகமான விஷயங்கள் எல்லாம் சுக்கிரன். அப்படி படுத்துக்கிறீங்க அப்படின்னா அது சுக்கிரன். அப்படி ஜாலியாக இருக்கும். அப்படி மெத்தையில் படுத்துக்கிறீங்க, சுகமாக இருக்கீங்க, ஏசி போட்டுக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி ஜம்முன்னு இருக்கீங்கன்னா அது சுக்கிரன் அர்த்தம். ஒரு சுக்கரன்னா மீடியா, கையில் ஐபேட் வச்சுருக்கீங்க, இப்படி கால்குலேட் பண்ணி இப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்க, கையில் லேப்டாப் வச்சுருக்கீங்க, ஒரு ஒரு வாட்ச் இப்படி கட்டியிருக்கீங்க, இந்த வாட்ச்லேயே என்ன வருதுன்னு அப்படியே கிளிக் பண்ணால் அப்படி ஃபோனில் பேசுகிறீங்க, எல்லாம் சுக்கிரன். சுக்கிரனுடைய அனுகிரகம் இருக்கும் பொழுது தொழில்நுட்பத்துக்கூடயே நீங்கள் ட்ராவல் ஆவீங்க. தொழில்நுட்பம், ஆடம்பரம், இது கூட எல்லாமே நீங்கள் ட்ராவல் ஆவீங்க. இந்த விஷுவல் உங்களை வீடியோவில் பார்த்துக்கிட்டே இருந்தால் அது சுக்கிரன். உங்களை யாராவது வீடியோவில் பார்க்குறாங்கன்னா அது சுக்கிரன். சுக்கிரனுடைய குணம் இருந்தால் என்ன ஆகும், லவ் வரும். இதெல்லாம் உங்களுக்கு சொன்னேன். ஸோ அந்த வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கு என்ன தொழில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதாவது மருத்துவம், கிளினிக்கு, உயிர்காக்கும் விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு வரும். ஃபார்மா போன்றவை. ஃபஸ்ட்டு சினிமா, மீடியா, நடிப்பு, ஆக்டிங், மிமிக்ரி, குர எதெல்லாம் கலைகள்னு உலகத்தால் அறியப்படுகிறதோ, இசைக்கலைஞர்கள், இசைத்தமிழ் நீ செய்த அரு அப்படி அப்படி பாடிட்டு டக்குன்னு உடனே மிமிக்ரி வருவாங்க, டக்குன்னு உடனே அது பண்ணுவாங்க. இந்த ஸ்டண்ட்டு, ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டப் நின்றுட்டு அப்படியே ஜாலியாக பேசுறது போன்ற விஷயங்கள் எல்லாம், இந்த ஹாஸ்யம், ஒருத்தரை ஜாலி பண்ணுறதெல்லாம் சுக்கிரன் தான். அதில் ஐந்து கூடையவன் வந்து உங்களுக்கு புதன் என்பதால் புதன் சம்பந்தப்பட்ட மருத்துவம், ரியல் எஸ்டேட்டு, புரோக்கரேஜ் மாதிரியான ஒரு விஷயத்தை கைமாற்றி விடுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை மேலே வரும் உங்களுக்கு பலன்கள். அதே மாதிரி எனக்கு நான் போய் டாக்டருக்கு எப்படி சார் ஆகும், நீங்கள் டாக்டராக சொல்லலை உங்களை, ஆப்ரான் துணி நீங்கள் வாங்கி ஏற்றுமதி பண்ணாலும் சுக்கிரன் தான். ஆப்ரான் துணி ஒரு டாக்டருங்க போட்டிருப்பாங்க பச்சை கலரில் அது, அல்லது ஒரு வண்டி, ஒரு வண்டிக்கு கா உங்களுடைய ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதுக்கு ஒரு பெட்டு நீங்கள் தயாரிச்சு, அதுவும் உங்களுக்கு சுக்கிரன் தான்.
அல்லது நீங்கள் மருத்துவம் ஃபார்மா மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழில்கள் பண்ணாலும் சுக்கிரன் தான். எல்லாமே சுக்கிரன் தான். ஸ்டிச்சிங் பண்ணுற கத்திரிக்கோள் அது கூட சுக்கிரன் தான். இப்படி சுக்கிரன் இதனுடைய அனுகிரகங்கள் எல்லாம். அதே மாதிரி சுக்கிரன் வேற என்னெல்லாம் தருவார், வேற என்னெல்லாம் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சனி சம்மந்தப்பட்ட இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். சுக்கிரனுடைய அருளால் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள் எது எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேத்து மிஷின் வைக்கிறது, இந்த விஎம்சி சிஎம்சி மாதிரி மிஷின்ஸ் வைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வரும். பூமியில் மறைத்து பூமிக்குடியே புதைத்து வைக்கக்கூடிய விஷயங்களாகப்பட்ட கிழங்குகள் அல்லது பெட்ரோலியம், தண்ணீர் போன்றவையெல்லாம் நீங்கள் ஏற்றுமதி பண்ணால் சூப்பராக வருவீங்க. இதெல்லாம் நல்லா பண்ணுவீங்க. அதே மாதிரி பயறு வகைகள், சின்ன சின்ன நவதா இந்த தானிய வகைகள், அதை நவதானியம் மாதிரி பண்ணுறது, அதை ஹெல்த் ப்ராடக்ட் மிக்ஸு, இது காலைல குடிச்சிங்கன்னா சத்து மாவு, இது குடிச்சிங்கன்னா புரோட்டீனு, இது குடித்தா அது, இது வந்து ஏபிசி மால்ட்டு, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சுக்கிரன் இருந்தால் வரும். சில பேர் இப்போல்லாம் வருது ஆப்பிள், பீட்ரூட், கேரட் அது மாதிரி எல்லாத்தையும் காம்பினேஷனாக சாப்பிட்றது, ரெண்டு ஜூஸே மிக்ஸ் அடித்து கொடுக்குறது. ஸோ விஷயம் சுக்கிரன் அந்த ஜூஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு அந்த கடைகள். அதே மாதிரி பேக்கரி கடைகள், இந்த பார்த்தீங்கன்னா இந்த பப்ஸ் மாதிரி இந்த மாதிரியான பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். அந்த சி கா வேகமாக இது சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான உணவுகள், மிக்சர் மாதிரி, அந்த மாதிரியான ஸ்வீட் கடை மாதிரி. ஸ்வீட்டு உங்களுக்கு ரொம்ப கண்கண்ட பிஸ்னஸாக இருக்கும். யாரெல்லாம் ஸ்வீட் பண்ணுறீங்களோ, ஸ்வீட் பிஸ்னஸ், மைசூர் பாக்கு பண்ணுறேன், நான் இது பண்ணுறேன், லட்டு பண்ணுறேன், இந்த மாதிரி பண்ணுறேன். நீங்கள் கோயில்களுக்கு பிரசாதம் செய்து கொடுத்தா இன்னும் சூப்பர். கோயில்களுக்கு வந்து இந்த மாதிரி டெய்லி காலைல சக்கரை பொங்கல் நாங்கள் தான் பண்ணுறோம், எங்கள் மடத்துலேருந்து நாங்கள் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு தரோம், எங்கள் மடத்துலேருந்து நாங்கள் வெண்பொங்கல் செஞ்சு தரோம், எங்கள் மடத்துலேருந்து நாங்கள் வந்து பிரசாதம் பண்ணி தரோம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். எது எதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரசாதங்களோ அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இந்த யானை பொம்மை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா ரெண்டு கிராண்டாக ரெண்டு யானை பொம்மை நிறுத்தியிருப்பாங்க. யானை யானையை தொட்டு என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் உங்களுக்கு வரும். யானை பொம்மை ஒரு பெரிய காஸ்ட்லியான யானை, அதை நீங்கள் சேல் பண்ணுறது, அந்த பொம்மையை வாடகைக்கு விடுறது. பார்த்தீங்கன்னா பெரிய பொம்மை இருக்கும், அது தும்பிக்கையெல்லாம் தூக்கி வணக்கெல்லாம் வைக்கும். அதை வந்து பிஸ்னஸாக அது வந்து கல்யாண மண்டபத்து வாசலை நிறுத்தி வைப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள். ஆடம்பரம், படோடோபம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த இது வாத்தியம் வாசிக்கிறது பார்த்தீங்கன்னா பழைய காலத்து இந்த ட்ரம்ஸா இல்லை அடிச்சு காட்டு, எது பெருசுன்னு அடிச்சு காட்டு, அந்த மாதிரி நாதஸ்வரம், மேளம், ட்ரம்ஸு போன்ற கலைஞர்லாம் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் ட்ரம் சப்ளை நாங்கள் தான் பண்ணுவோம். ட்ரம் அந்த சாக்ஸஃபோன்லாம் வாசிக்கிறது இதெல்லாம் நாங்கள் தான் பண்ணுவோம். அந்த ஒரு ஆர்கெஸ்ட்ரா கச்சேரி, சில்லாவூர் ஜில்லுக்கல்லு இந்த பாட்டாரு, நம்ம சிலுக்குவார் பட்டி தங்கம், அங்கே பழைய கிராமங்களில் நடன அழகி ரீட்டா தலைமையிலே, இதெல்லாம் சுக்கிரன் தான். சுக்கிரன் இருந்தால் தான் இந்த ஆசையெல்லாம் வரும். இந்த ரீ ரீட்டா தலைமையில் டான்ஸு அரேஞ்ச் பண்ணுறது. ஸோ டான்ஸு, ஃபன்னு, ஜாலி இதெல்லாம். ஸோ அப்போ நான் வந்து தப்பாக சொல்லலை. அந்த ஆர்கெஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா பழைய காலத்துலலாம் நம்ம ஆர்கெஸ்ட்ரா, நம்ம சாதாரண கலைஞர்களே வந்து ஆர்கெஸ்ட்ரா பண்ணுவோம், ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அப்போல்லாம் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இருந்தது. இப்போ நம்ம எல்லாமே பிராண்ட் ஆகிட்டோம். பிராண்டு பிராண்டு லட்சங்கள் இருந்தால் தான் நான் ப்ரோக்ராமே நடத்த முடியுங்கிற மாதிரி ஆகிட்டோம். அப்போல்லாம் தேவையில்லை, சாதாரண கலைஞர்களே இருக்காங்க, நல்லா பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க டான்ஸு, பாட்டு இதெல்லாம்.
ஸோ அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் ஓரியன்டேஷன் பண்ணுது. அதே மாதிரி கோயில்களில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள், மானாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், பொம்மலாட்டம். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வாசல்லே கடை போட்டிருப்பாங்க. கடை கடை அது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கடை, இந்த மாதிரி பஞ்சு மிட்டாய் கடை, இந்த சும்மா இந்த ஃபன் க வளையல் கடை, இந்த மாதிரிலாம் கோயிலில் வர்றவங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அந்த செருப்பு விடுற கடை, அந்த பூ அர்ச்சனை தட்டு கடை, இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. இது எல்லாமே சுக்கிரன். சுக்கிரனாலே கடைகள், கேளிக்கை, மார்க்கெட், சந்தை, இதெல்லாம் சுக்கிரன். படுக்கை, படுக்கை விரிப்பு பார்த்தீங்கன்னா அந்த போர்வை போர்வை செய்கிறது, ஒரு நல்ல உள்ள இது இந்த போர்வை கம்பளி போர்வை மாதிரி குளிருக்கு போத்திக்கிறது, நல்ல ஜம்முன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு குஷன் இருக்கக்கூடிய கட்டில், இப்படி படுத்தீங்கன்னா அப்படி ஜம்ப் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம். ஸோ கட்டில், மெத்த, கட்டில் செய்கிறது, கண்ணாடி, கண்ணாடி பொருட்கள் எல்லாமே சுக்கிரன். கண்ணாடி பொருட்கள் சில பேர் வீட்டில் சும்மாவே வச்சுருப்பான் சார், அது எதுக்கு வச்சுருக்கானே தெரியாது. ரெண்டு மதுக்கோப்பைகள், ஒரு மதுக்கோப்பையெல்லாம் வச்சுருப்பான், யாருமே ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டாங்க, ஆனால் கூட அதை வச்சுருப்பாங்க. அந்த மதுக்கோப்பைகள் எல்லாம் அது ஒரு அட்ராக்ஷன் அந்த சுக்கிரன். அந்த பொம்மைகள் பார்த்தீங்கன்னா குபேரன் சம்மந்தப்பட்ட பொம்மைகள், அதாவது வந்து இவர்களுக்கு இதெல்லாம் வச்சா ரொம்ப சிறப்பு. இவங்க வீட்டில் வந்து இந்த குபேரன் பொம்மைகள், இந்த வந்து இந்த சைனீஸ் குபேரன் இப்படி பச்சை கலரில் இருக்கும், பச்சை கலர் உருவம் கொண்ட பொம்மைகள், இதெல்லாம் செய்கிறது இவங்களுக்கு சிறப்பு. ஸோ சுக்கிரனை பற்றி இன்றைக்கி ஃபுல்லாக சொல்லலாம், எல்லாமே பிஸ்னஸ் ஸ்கோப் தான் உங்களுக்கு. சுக்கிரனாலே அவ்வளோ பிஸ்னஸ், கடைகளுக்கு சம்மந்தப்பட்ட அத்தனையும், வெட்டி வேறு, விலாமிச்ச வேர் போன்றவற்றை அந்த பானையில் போட்டு நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு போடுற வேர்கள், வாசலில் மாட்டி வைக்கக்கூடிய வேர்கள், அதாவது வந்து நம்ம சொல்லுவோம் ஏலக்காய் மாலை, அதே மாதிரி வந்து வெ வெட்டி வேர் மாலை, இதெல்லாம் சொல்லுவாங்க. அதை அந்த மாதிரி மாலை, சங்கு, கிளிஞ்சல்கள் எல்லாம் சுக்கிரன் தான். கிளிஞ்சல்கள் மாலை, ஒரு வே வலம்புரி சங்கு சுக்கிரன், வலம்புரி சங் சங்கு. அதே மாதிரி வந்து அந்த கிளிஞ்சல்ல கிளிஞ்சல்லையே வந்து அப்படி விரிப்பு மாதிரி பண்ணியிருப்பாங்க. அப்படி வாசலில் உள்ளே போகிற நுழைவு வாயிலில் அப்படி சங்குனால் செய்யப்பட்ட விரிப்பு பண்ணியிருப்பாங்க அது. அதே மாதிரி சங்குனால் செய்யப்பட்ட பேனா, சங்கு, யானை முடி கையில் கட்டியிருப்பாங்க, யானை முடியெல்லாம் வச்சு கையில் கட்டி அந்த மாதிரி காப்பு, இந்த இதெல்லாமே சின்ன சின்ன சில்லறை வணிகத்துலேருந்து பெரிய வணிகம் வரைக்கும் சுக்கிரன் தான். இது எல்லாமே சுக்கிரன். எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னா, இது அத்தனையுமே சுக்கிரன் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஆகவே ஆகாதது கோல்டு. கோல்டுக்கு இவருக்கு செட்டே ஆகாது. நீங்கள் பண்ணவே கூடாது. ஜுவல்லரி ஷாப் வச்சுருந்தீங்கன்னா பண்ணாதீங்க. ஜுவல்லரி ஷாப்பை மா அதுக்கு பதிலாக வெள்ளியும் பிளாட்டினமும் வீங்க நல்லா ஓடும். வெள்ளியால் செய்யப்பட்ட விக்கிரகங்கள், வெள்ளியால் செய்யப்பட்ட அணிகலன்கள், இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லா ஓடும். இந்த வெள்ளி காப்பு கையில் போட்டிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன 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 பல்லு பல்லாக இருக்கும் அந்த காப்பு, அது போட்டிருப்பாங்க. அதெல்லாம் இவர்களுக்கு ரொம்ப செட் ஆகும். வெள்ளி பஞ்சபாத்திர உத்தரணி, வெள்ளியில் உத இது அந்த பால் குழந்தைக்கு கொடுக்கறது, அது போன்ற பொருட்கள், வெள்ளியால் செய்யப்பட்ட எந்த பொருட்களை இவங்க விற்றாலும் அது ஓஹோன்னு ஓடும். சாமி பாத்திர கடை வச்சா சூப்பராக ஓடும். பித்தளை பித்தளை பாத்திரம், பித்தளை விளக்கு, குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, சாமி பொருட்கள்லாம் என்னென்ன, வீட்டில் தர்பை, அதே மாதிரி வந்து சாமி பொருட்கள், மஞ்சள், குங்குமம், சந்தனம், அத்தனையும் சுக்கிரன்.
ஏ அப்பா, இவ்வளவும் சுக்கிரனா அப்படின்னா ஆமாம், கடவுள்னு எடுத்துக்கிட்டால் இவ்வளோ கண்டென்ட்ஸ் வரும். இது இல்லாமல் நீங்கள் வீட்டில் சூடம் மிஷின் வச்சுருக்கேன் சார், கற்பூரம் கற்பூரம் மிஷின் வச்சுருக்கேன், மெழுகுவர்த்தி பண்ணுறேன், நான் வந்து இது மாதிரி க வேறு வே மாற்று மதத்தை சேர்ந்தவராக இருக்கேன், நான் வந்து மெழுகுவர்த்தி செஞ்சு நான் கொடுப்பேன், தேவாலயங்களுக்கு கொடுப்பேன், பண்ணுங்க, அதுவும் சுக்கிரன் தான். ஸோ அது இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவருக்கு மதம்லாம் கிடையாது சார், நம்ம தான் மதங்களாக பிரிச்சுக்கிட்டோம். சுக்கிரன்கிறவர் காமன் காடு. ஸோ அப்போ சாம்பிராணி, இப்போ பார்த்தீங்கன்னா முன்னொரு மதத்தை சேர்ந்தவங்க அவங்களோட கோயிலில் பார்த்தீங்கன்னா இது பண்ணுவாங்க, சாம்பிராணி வீசுவாங்க அப்படி, அதுவும் சுக்கிரன் தான். ஸோ அப்போ வாசனை சுக்க சாம்பிராணிகள் செய்யும் தொழில் செய்தால் ரொம்ப சிறப்பு. அல்லது நீங்கள் கற்பூரம் செஞ்சால், திரிநூல் செஞ்சால், இது போ இதுக்கெல்லாம் மிஷின் இருக்குது, இதெல்லாம் பண்ணி நீங்கள் தரும் மூலம். அப்புறம் அந்த தாமரை பூக்கள், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ், அதாவது வந்து அந்த தாமரை தாமரை மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு செயற்கை குளம் மாதிரி செட் பண்ணி அதில் மிதக்க விடுவாங்க. இந்த மாதிரியான பிஸ்னஸ் செயற்கையான ஆனால் கடவுள் சம்மந்தப்பட்ட டிவைனான விஷயமா இருக்கும். செயற்கையான பூக்கள், ஆனால் அது டிவைனான. பெருமாள் கழுத்தில் போட மாலை, இப்போல்லாம் கல்யாண மாலையே பார்த்தீங்கன்னா கல்யாண பொண்ணும் கல்யாண பையனும் பார்த்தீங்கன்னா ஒரு காஸ்ட்லியான மாலை போட்டுக்கிறாங்க. ஒரு மாதிரி ஒரு கோல்டன் அண்ட் ரெட் கலர் காம்பினேஷனாக ஒரு மாலை போட்டுப்பாங்க, ரொம்ப விலை அதிகம். அதுவும் சுக்கிரன் தான். இந்த மாலை போடுற எல்லாமே சுக்கிரன் தான். மாலை, காப்பு, இது எல்லாம் சுக்கிரன். ஸோ அப்போது சுக்கிரனை பற்றி ஒருபாடு இன்றைக்கி ஃபுல்லாக சொல்லலாம். ஸோ சுக் அப்போ உங்களுக்கு ஆகவே ஆகாதது லிவர் சம்மந்தப்பட்ட, பெருங்குடல் சம்மந்தப்பட்ட, ஸ்கேனிங் சம்மந்தப்பட்ட மிஷின்கள் ஏதாவது ஏற்றுமதி பண்ணுறீங்க, ஆகாது. ஜெராக்ஸ் சூப்பர் விஷயம் உங்களுக்கு. ஸ்டேஷனரி அருமையான கடை, ஸ்டேஷ்னரி ஸ்டேஷ்னரி வைக்கிறேன், பென்னு பென்னு ஸ்கெட்செல்லாம் வைக்கிறேன், ஆர்டிஸ்ட் வேலை பண்ணுறேன், சூப்பர். சேர்ட்டட் அக்கௌண்டன்ட் வேலை, நான் வந்து அவங்களுடைய வருமான வரியை தாக்கல் பண்ணுவேன், அருமையான வேலை, இதெல்லாம் உங்களுக்கு வரும். அப்போது உங்களுக்கு குரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவுமே தங்கம் தங்கமே வேண்டாம். ஃபினான்ஸ் வட்டி கூடுறது வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி யாருக்காவது பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணுறேன், ஜாமீன் கையெழுத்து போட்டு நான் லோன் வாங்கி, இந்த கதையே வேண்டாம். பணமே நீங்கள் தொடக்கூடாது, பணத்தை தொட்டால் வராது. பணம் உங்களுக்கு டிஜிட்டலாக தான் வரணும். ஏன்னா சுக்கிரன்னா digital, digital money, online transactions தான் உங்களுக்கு நிறைய லாபங்கள் தரும். சில பேர் வந்து கையில் கேஷ் வாங்குவாங்க. கையில் கேஷ் வாங்குறத தயவுசெய்து இன்னையோட நிறுத்திடுங்க. இப்போ எனக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு டாக்டர் இருக்கார். இப்போ டாக்டர்கிட்ட நம்ம பார்க்குறோம், கையில் ஃபீஸ் தரோம், அவர் ஒரு குருவாக நினச்சி தரோம், அவர் நம்மளை ப்ளஸ் பண்ண நல்லா இருப்பீங்க போங்க அப்படிங்கிறார். இப்போ எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க, கையில் கேஷாக தருவாங்க, தந்துட்டு ஆசீர்வாதம் நல்லா இருங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஸோ குருமுகமாக நம்ம நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம தட்சணையாக கொடுப்போம், ஒரு தட்டில் வச்சு தட்சணையாக கொடுப்போம். அப்படி நீங்கள் ரிசீவ் பண்ணாமல் ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து டிஜிட்டலாக வாங்குனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு. கையில் பணம் வாங்க வாங்க உங்கள் கையை விட்டு பணம் போகக்கூடாது சார். யாருக்குமே பணம் அப்படி தராதிங்க, தந்தீங்கன்னா போயிடும் உங்களை விட்டு. அது லக்ஷ்மி, அது உங்கள் கூடவே இருக்கணும். பணத்தை நீங்கள் கொடுக்கவே கூடாது. டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் அலௌடு, ஆனால் நீங்கள் பணமாக கொடுக்கக்கூடாது, கையில் தரக்கூடாது. ஸோ அஞ்சாம் நம்பர் உங்களுக்கு ரொம்ப ராசி. எதையாக இருந்தாலும் அஞ்சில் தொடங்குங்க, அஞ்சுலேயே பண்ணுங்கள். மூணாம் நம்பர் பக்கம் கூட போயிடாதீங்க. எதாக இருந்தாலும் ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுக்குங்க, க்ரீன் கலர் ட்ரெஸ் போடுங்க, உங்களுக்கு இதெல்லாம் சிறப்பு. ஸோ தொடர்ந்து இன்னும் நிறைய ஆசையாக இருக்குது குருஜி, லவ் மேரேஜ் தான் உங்களுக்கு பெரும்பாலும் நடக்கும். நிறைய ஆசையாக இருக்குது, பெண் குழந்தைகள் நிறைய பிறக்கும். நிறைய ஆசையாக இருக்குது எனக்கு வந்து நிறைய இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் என்றால் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா ஐபிசி கஸ்டமர் கேர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களை என்ன கனெக்ட் பண்ணுவாங்க. கூகுள் மீட்லேயே என்னை பார்க்கலாம், வீடியோவில் என்னை பார்க்கலாம், நம்ம நேரடியாக பேசலாம். I B C Bakthi dot com அதில் நீங்கள் டைப் பண்ணி பண்ணிங்கன்னா அதில் என்னுடைய டீட்டெயில் வரும். அதில் நீங்கள் என்னுடைய புக்கிங்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். தொடர்ந்து ibc bakthi சேனலை பாருங்கள். தினமும் காலை எட்டு மணிக்கு நாளை காலை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Adi Dravidar மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக. Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர். கேரளா ஹெர்பல் டீ, உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.